வணக்கம். வெற்றி என்பது சத்தமில்லாமல் வேலை செய்ய வேண்டும். ஆனால் அந்த வெற்றியின் பலன் ஊரே கொண்டாடும் வகையில் இருக்க வேண்டும். இது யாருக்கு பொருந்துகிறதோ இல்லையோ, இன்று பத்ம விருதுகள் வென்றிருக்கும் அந்த சாதனையாளர்களுக்கு சரியாக பொருந்தும். 2026ஆம் ஆண்டின் குடியரசு தினத்தை முன்னிட்டு நாட்டின் மிக உயரிய பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டிருக்கின்றன. இதில் தமிழகத்தைச் சேர்ந்த 5 ஜாம்பவான்களும் புதுச்சேரியைச் சேர்ந்த ஒரு வீரரும் பத்மஸ்ரீ விருதுக்காக தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் பலர் நமக்கு தெரிந்த பிரபலங்கள் அல்ல. ஆனால் அவர்கள் செய்த மாற்றங்கள் மிகப்பெரியவை. குறிப்பாக ஒரு கால்நடை மருத்துவர் மூலிகைகளைக் கொண்டு மாடுகளுக்கு சிகிச்சை அளித்து இன்று உலகத்தையே திரும்பி பார்க்க வைத்திருக்கிறார். அது யார்? பாரம்பரிய தமிழிசை பாடும் ஓதுவார் ஒருவருக்கு ஏன் இந்த உயரிய விருது? சிலம்பக்கலையை உலக நாடுகளுக்கு கொண்டு சென்ற அந்த வீரர் யார்? அடுத்த 10 நிமிடங்களில் இந்த ஆண்டு தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த அந்த 6 நட்சத்திரங்களை பற்றிதான் விரிவாக பார்க்கப் போகிறோம்.
முதலில் பத்ம விருதுகள் என்றால் என்ன என்பதை சுருக்கமாக பார்த்துவிடலாம். இந்தியாவின் மிக உயரிய குடிமை விருது பாரத ரத்னா. அதற்கு அடுத்தபடியாக 3 நிலைகளில் பத்ம விருதுகள் வழங்கப்படுகின்றன. முதலாவது பத்ம விபூஷன், இரண்டாவது பத்ம பூஷன், மூன்றாவது பத்மஸ்ரீ. கலை, கல்வி, மருத்துவம், விளையாட்டு, சமூகப் பணி என பல்வேறு துறைகளில் ஈடு இணையற்ற சேவை புரிந்தவர்களுக்கு இந்த விருதுகள் வழங்கப்படுகின்றன. 2026ஆம் ஆண்டை பொறுத்தவரை மத்திய அரசு ஒரு முக்கியமான விஷயத்தில் கவனம் செலுத்தியுள்ளது. அதுதான் மறைந்து கிடக்கும் சாதனையாளர்கள், அன்சங் ஹீரோஸ். பெரிய விளம்பரங்கள் இல்லாமல் கிராமப்புறங்களில் அமைதியாக புரட்சி செய்தவர்களுக்கு இந்த முறை முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளது. அந்த பட்டியலில்தான் தமிழகத்தைச் சேர்ந்த 5 முக்கிய பெயர்கள் இடம்பெற்றுள்ளன. இதில் முதல் பெயராக நாம் பார்க்கப் போவது கால்நடை மருத்துவ உலகில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திய டாக்டர் புண்ணியமூர்த்தி நடேசன் அவர்களை பற்றித்தான்.
தஞ்சாவூரை சேர்ந்த டாக்டர் புண்ணியமூர்த்தி நடேசன் வெறும் கால்நடை மருத்துவர் மட்டுமல்ல, அவர் ஒரு சிறந்த ஆராய்ச்சியாளர். எத்னோ வெட்டர்னரி மெடிசின் எனப்படும் கால்நடைகளுக்கான பாரம்பரிய மருத்துவ முறையையே இவர் தனது ஆயுதமாக கொண்டுள்ளார். இன்று பால் பண்ணைகளில் மாடுகளுக்கு பால் அதிகமாக கிடைப்பதற்காகவும் நோய்களை குணப்படுத்தவும் அளவுக்கு அதிகமான ஆன்டிபயாட்டிக்குகள் பயன்படுத்தப்படுகின்றன. இது மனிதர்களுக்கும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது. ஆனால் டாக்டர் புண்ணியமூர்த்தி நமது முன்னோர்கள் பயன்படுத்திய சோற்றுக்கற்றாழை, மஞ்சள், சின்ன வெங்காயம் போன்ற எளிய பொருட்களைக் கொண்டு மாடுகளுக்கு வரும் மடிவீக்க நோய் உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்ட நோய்களை குணப்படுத்த முடியும் என்று நிரூபித்துக் காட்டியிருக்கிறார். இவரது இந்த முயற்சியால் கால்நடைகளுக்கு தரப்படும் மருந்து செலவு 90% வரை குறைந்திருக்கிறது.
இவருடைய இந்த ஆராய்ச்சி இன்று இந்தியா முழுவதும் உள்ள பால் உற்பத்தியாளர்கள் சங்கங்களால் அங்கீகரிக்கப்பட்டு லட்சக்கணக்கான விவசாயிகளுக்கு பயிற்சியாக வழங்கப்பட்டு வருகிறது.
டாக்டர் புண்ணியமூர்த்தியின் இந்த சாதனை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? நவீன மருத்துவத்திற்கு நடுவே நமது பாரம்பரிய முறைகளை மீட்டெடுப்பது காலத்தின் கட்டாயம்தானா? உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. சரி, அடுத்ததாக நாம் பார்க்கப் போவது ஆன்மீகமும் தமிழும் கலந்த ஒரு அபூர்வ கலைஞர், ஓதுவார் திருத்தணி சுவாமிநாதன். தமிழகத்தின் சைவ திருமுறைகளை, அதாவது தேவாரம் மற்றும் திருவாசக பாடல்களை பன்னிசையோடு பாடுபவர்களை நாம் ஓதுவார் என்று அழைக்கிறோம். இந்த ஓதுவார் பணி என்பது வெறும் பாடுவது மட்டுமல்ல, அது ஒரு மிகப்பெரிய கலாச்சார பாதுகாப்பு. திருத்தணி சுவாமிநாதன் அவர்கள் பல தசாப்தங்களாக திருக்கோவில்களில் திருமுறைகளை பாடி வருவதுடன் அழியும் நிலையிலிருந்த பல அரிய பண்களை மீட்டெடுத்திருக்கிறார். இன்றைய இளம் தலைமுறைக்கு தமிழிசையின் நுணுக்கங்களை கற்றுத்தருவதில் இவருக்கு பெரிய பங்கு உண்டு. தமிழுக்கும் ஆன்மீகத்திற்கும் இவர் ஆற்றி வரும் தொண்டுக்காகவே இந்த பத்மஸ்ரீ விருது இவரை தேடி வந்துள்ளது. இதற்கு அடுத்தபடியாக இசைத்துறையில் ஒரு ஜாம்பவான், திருவாரூர் பக்தவச்சலம். கர்நாடக இசை உலகில் மிருதங்கம் என்றாலே முதலில் நினைவுக்கு வரும் பெயர்களில் இவரும் ஒருவர். திருவாரூர் தியாகராஜ சுவாமிகளின் ஆசியோடு பிறந்த மண்ணின் பெருமையை உலகம் முழுவதும் தனது விரல் நுனிகளால் கொண்டு சென்றவர். மிருதங்கக் கலையில் இவர் ஒரு புதிய பாணியையே உருவாக்கியவர் என்று சொல்லலாம். மிக வேகமான தாளக்கோவைகளாக இருந்தாலும் சரி, மென்மையான பாடல்களாக இருந்தாலும் சரி, அந்த பாடலின் உணர்வை புரிந்து கொண்டு மிருதங்கம் வாசிப்பதில் இவர் வல்லவர். கடந்த 50 ஆண்டுகளுக்கும் மேலாக பல முன்னணி இசை மேதைகளுடன் இணைந்து மேடைகளில் முழங்கியவர். இன்று பல நூறு மாணவர்களுக்கு மிருதங்கக் கலையை தாரை வார்த்து கொடுத்து கொண்டிருக்கிறார். ஒரு கலைஞனுக்கு அவர் வாசிக்கும் கருவியே அடையாளமாக மாறுவது அபூர்வம். அப்படி மிருதங்கத்தையே தனது அடையாளமாக மாற்றியவர்தான் இந்த பக்தவச்சலம்.
பத்ம விருதுகள் அறிவிக்கப்படும் போது ஒவ்வொரு முறையும் ஏதேனும் ஒரு கலை வடிவம் சிறப்பிக்கப்படும். அந்த வகையில் இந்த ஆண்டு சிற்பக்கலை கௌரவிக்கப்பட்டுள்ளது. சேலத்தைச் சேர்ந்த சிற்பக் கலைஞர் ராஜஸ்பதி காளியப்ப கவுண்டர் அவர்களுக்கு பத்மஸ்ரீ விருது அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தின் கோவில் கட்டிடக்கலை மற்றும் சிற்பக்கலை என்பது உலகப் புகழ் பெற்றது. ஆனால் கல்லை தெய்வமாக்கும் அந்த சிற்பிகளின் வாழ்க்கை பெரும்பாலும் வெளியுலகிற்கு தெரிவதில்லை. காளியப்ப கவுண்டர் அவர்கள் பல தலைமுறைகளாக சிற்பக்கலையை தனது குடும்பத் தொழிலாக செய்து வருபவர். குறிப்பாக சிலைகளின் முகபாவனைகள் மற்றும் ஆபரணங்களை செதுக்குவதில் இவருக்கு நிகர் இவரே.
வெறும் தொழிலாகப் பார்க்காமல் இதனை ஒரு தவமாக செய்து வரும் இவருக்கு கிடைத்துள்ள இந்த விருது ஒட்டுமொத்த சிற்பக்கலை சமூகத்திற்கும் கிடைத்துள்ள அங்கீகாரமாக கருதப்படுகிறது.
அடுத்ததாக மலைகளின் அரசி, நீலகிரியிலிருந்து ஒரு கலைஞர் ஆர்.கிருஷ்ணன். இவர் ஒரு சிறந்த ஓவியர். நீலகிரி மாவட்டத்தின் இயற்கை எழிலையும் அங்கு வாழும் பழங்குடி மக்களின் வாழ்வியலையும் தனது தூரிகைகளால் உலகிற்கு சொன்னவர். குறிப்பாக படுகர் இன மக்களின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தை ஓவியங்கள் வாயிலாக ஆவணப்படுத்துவதில் இவர் தீவிரமாக செயல்பட்டு வருகிறார். ஒரு புகைப்படம் சொல்ல முடியாத உணர்வுகளை இவரது ஓவியங்கள் பிரதிபலிக்கின்றன. பழங்குடி மக்களின் கலை என்பது பெரும்பாலும் அந்த மலைப்பகுதிகளோடு முடிந்துவிடும். ஆனால் அதை தேசிய அளவில் கொண்டு சென்றதற்காக கிருஷ்ணன் அவர்களுக்கு இந்த உயரிய விருது வழங்கப்படுகிறது. இதுவரை நாம் பார்த்த 5 பேருமே தமிழகத்தின் வெவ்வேறு பகுதிகளை சேர்ந்தவர்கள். ஆனால் இந்த பட்டியலில் புதுச்சேரியை சேர்ந்த ஒரு வீரரையும் நாம் சேர்த்தே பார்க்க வேண்டும். அவர்தான் சிலம்பக் கலைஞர் கே. பழனிவேல்.
தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான சிலம்பம் இன்று சர்வதேச அளவில் அங்கீகாரம் பெற்று வருகிறது என்றால் அதற்கு பழனிவேல் போன்ற ஆசான்களின் உழைப்பு மிக முக்கியமானது. புதுச்சேரியை சேர்ந்த இவர் ஆயிரக்கணக்கான இளைஞர்களுக்கு இலவசமாக சிலம்பம் கற்றுக் கொடுத்து வருகிறார். வெறும் விளையாட்டாக மட்டுமன்றி தற்காப்பு கலையாகவும் ஒழுக்கத்தை போதிக்கும் ஒரு வழியாகவும் சிலம்பத்தை இவர் பார்க்கிறார். பல வெளிநாட்டவர்கள் புதுச்சேரிக்கு வந்து இவரிடம் சிலம்பம் கற்றுச் செல்கிறார்கள் என்பது நமக்கெல்லாம் பெருமை தரக்கூடிய விஷயம். பழனிவேல் அவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இந்த பத்மஸ்ரீ விருது சிலம்பக்கலைக்கு கிடைத்துள்ள மிகப்பெரிய மகுடம். இப்போது ஒரு முக்கியமான கேள்வி எழலாம். இந்த விருதுகளை யார் தேர்வு செய்கிறார்கள்? இதற்கு ஒரு தெளிவான நடைமுறை இருக்கிறது. ஒவ்வொரு ஆண்டும் மே மாதம் முதல் செப்டம்பர் மாதம் வரை பொதுமக்களிடமிருந்து பரிந்துரைகள் வரவேற்கப்படும். நீங்களோ அல்லது நானோ கூட தகுதியான ஒருவரை பரிந்துரைக்கலாம். அதன் பிறகு பிரதமரால் ஒரு தேர்வுக்குழு அமைக்கப்படும். இந்த குழு வரும் விண்ணப்பங்களை ஆய்வு செய்து அவர்களின் சமூக பங்களிப்பை உறுதி செய்யும். இறுதியாக குடியரசுத் தலைவரின் ஒப்புதலோடு விருதுகள் அறிவிக்கப்படுகின்றன. 2026ஆம் ஆண்டை பொறுத்தவரை சுமார் 54க்கும் மேற்பட்ட பத்மஸ்ரீ விருதுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. இதில் மேற்கு வங்கம் 6 விருதுகளையும் தமிழகம் 5 விருதுகளையும் பெற்று முன்னணியில் உள்ளன. இது தமிழகத்தின் கலை மற்றும் அறிவியல் திறமைக்கு கிடைத்த சான்றாகும்.
நமது மாநிலத்தை சேர்ந்த இந்த சாதனையாளர்களின் பின்னணியை பார்க்கும்போது ஒரு விஷயம் தெளிவாக தெரிகிறது. இவர்கள் யாருமே விருதுக்காக ஓடியவர்கள் அல்ல. டாக்டர் புண்ணியமூர்த்தி மாடுகளுக்காக உழைத்தார். சுவாமிநாதன் தமிழுக்காக பாடினார். பக்தவச்சலம் மிருதங்கத்தை நேசித்தார். காளியப்ப கவுண்டர் கல்லில் உயிர் கொடுத்தார். கிருஷ்ணன் இயற்கையை வரைந்தார். பழனிவேல் வீரத்தை போதித்தார்.
இவர்கள் செய்த வேலையிலிருந்த நேர்மையும் அர்ப்பணிப்பும் தான் இன்று அவர்களை டெல்லி குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு அழைத்துச் செல்லவிருக்கிறது. மார்ச் அல்லது ஏப்ரல் மாதத்தில் நடைபெறும் கோலாகலமான விழாவில் குடியரசுத் தலைவர் இவர்களுக்கு இந்த விருதுகளை வழங்குவார். அரசு வழங்கும் இந்த விருது என்பது வெறும் கௌரவம் மட்டுமல்ல, அடுத்து வரும் தலைமுறைக்கு இது ஒரு மிகப்பெரிய தூண்டுதல். முடிவாக சொல்லப்போனால், பத்ம விருதுகள் என்பது ஒரு மாநிலத்தின் பெருமை மட்டுமல்ல, ஒரு சமூகத்தின் அடையாளம். இந்த 2026ஆம் ஆண்டில் தமிழகத்திற்கு பெருமை சேர்த்த இந்த 6 பேரையும் நாம் மனதார வாழ்த்துவோம். இவர்களில் யாரை பற்றி இன்னும் விரிவாக தெரிந்து கொள்ள உங்களுக்கு விருப்பம்? அல்லது உங்கள் பகுதியில் இப்படிப்பட்ட மறைந்து கிடக்கும் சாதனையாளர்கள் யாராவது இருக்கிறார்களா? அவர்களைப் பற்றி எங்களுக்கு தெரியப்படுத்துங்கள். சாதனையாளர்களை கொண்டாடுவது நமது கடமை. மீண்டும் ஒரு முக்கியமான செய்தியுடன் உங்களை சந்திக்கிறேன். உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி, வணக்கம்.